அண்டமே நடுங்கும் ஒரு நடனம். அந்த நடனம்தான் சிவனின் தாண்டவம். நண்பர்களே, சிவனின் திருநடனம் தாண்டவம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது வெறும் நடனம் அல்ல, இது அண்டத்தின் ஆட்டம். பிரபஞ்சத்தின் உருவாக்கம், காப்பு மற்றும் அழிவு என எல்லாமே இந்த தாண்டவத்தில் அடங்கியிருக்கிறது. கற்பனை செய்து பாருங்கள். சிவனின் முதல் அடியின் போது அங்கே எதுவும் இல்லை, வெறும் சூன்யம். அந்த அடியில் இருந்து ஒரு பிரம்மாண்டமான ஆற்றல் வெளிப்படுகிறது. அதுதான் பிரபஞ்சத்தின் ஆரம்ப புள்ளி. எல்லாம் உருவாகத் தொடங்குகிறது. நட்சத்திரங்கள், கோள்கள், இந்த பூமி என எல்லாம் அந்த முதல் அடியின் வீச்சில்தான் தோன்றுகின்றன. சிவனின் இரண்டாவது அடியில் அண்டம் நிலை பெறுகிறது. எல்லாம் ஒரு ஒழுங்குக்குள் வருகிறது. உயிரினங்கள் தோன்றுகின்றன, வாழ்க்கை தொடங்குகிறது. இது காப்பு நடனம். எல்லாம் சீராக இயங்க சிவன் இந்த நடனத்தை ஆடுகிறார். பின்னர் வரும் அடியில் நேரம் வரும் போது எல்லாம் அழியத் தொடங்குகிறது. பிரபஞ்சம் சுருங்குகிறது. நட்சத்திரங்கள் அணைந்து போகின்றன. கோள்கள் துகள்களாக மாறுகின்றன. இது அழிவு நடனம். ஆனால் அழிவு என்பது முடிவு அல்ல, அது மீண்டும் ஒரு படைப்புக்கான ஆரம்பம். இந்த மூன்று நிலைகளையும் ஒரே நடனத்தில் நிகழ்த்தும் வல்லமை சிவனுக்கு மட்டுமே உண்டு. இந்த தாண்டவம் என்பது வெறும் நடனம் அல்ல, இது ஒரு தியானம். பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நமக்கு உணர்த்தும் ஒரு அற்புதம். நாம் காணும் இந்த உலகம் ஒரு அணுவில் தொடங்கி பிரம்மாண்டமான அண்டம் வரை எல்லாமே இந்த தாண்டவத்தின் வெளிப்பாடுதான். சிவனின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு தாளமும் இந்த அண்டத்தின் இயக்கத்தை தீர்மானிக்கிறது. இந்த தாண்டவத்தை உணர்ந்து வழிபட்டால் நம் வாழ்வின் சிக்கல்கள் நீங்கி அமைதியும் ஆனந்தமும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த நடனத்தின் அழகை, அதன் ஆழத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அது உள்ளுணர்வால் மட்டுமே உணர முடியும். சிவனின் தாண்டவம் ஒரு முடிவில்லாத சுழற்சி. படைப்பு, காப்பு, அழிவு, மீண்டும் படைப்பு. இந்த சுழற்சிதான் பிரபஞ்சத்தின் உயிர்நாடி. சிவனின் தாண்டவம் நிகழும் வரை இந்த ஆண்டம் இயங்கிக் கொண்டே இருக்கும். சிவனின் தாண்டவம் பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மேலும் இது போன்ற அரிய தகவல்களை பெற Bhakti Payanam பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.